Karthigai தீபத்து அன்னைக்கு நம்ம எந்த எண்ணெயால நம்ம தீபம் ஏத்துறோம் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அதை நான் கிளியர் பண்றேன். கார்த்திகை தீபம் என்றாலே நம்ம வீடு முழுக்க விளக்கு வச்சு அந்த தீப ஒளியால் நம்ம வீடு ஜொலிக்கிறோம் தான் நம்ம அதை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா எந்த எண்ணெயால நம்ம பூஜை பண்றோம் அப்படின்னு ஒரு வழிபாடுக்குன்னு ஒண்ணு இருக்குங்க. ஸோ இந்த கார்த்திகை தீபத்துக்குன்னு ஒரு எண்ணெய் இருக்கு, அதை பத்தி தான் நான் சொல்ல போறேன். இந்த கார்த்திகை தீபத்துக்கு நீங்க எந்த எண்ணெய் பயன்படுத்தணும்னு பாத்தீங்கன்னா நல்லெண்ணெய் மட்டும்தாங்க பயன்படுத்தணும், வேற எந்த எண்ணெயும் பயன்படுத்தக்கூடாது. தீப எண்ணெயில ஏத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா தீப எண்ணெய் எந்த அளவுக்கு சுத்தமா இருக்குன்றதை நான் என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு தீப எண்ணெயை தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ காசு செலவாகும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா 100 ரூபாயில 50 ரூபாயில நிறைய தீப எண்ணெய் கிடைக்குது. ஸோ அதனால நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின நல்ல எண்ணெயை நீங்க கண்டிப்பா இதுல தீபத்துக்கு நீங்க ஏத்தலாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இப்ப இழுப்பெண்ணெய் ஏத்தலாமா, கடுகு எண்ணெய் ஏத்தலாமா, இல்ல வேப்பெண்ணெய் ஏத்தலாமா, இது மாதிரி வந்து நிறைய எண்ணெய்கள் நிறைய இருக்கு பாத்தீங்களா. அதுல ஏத்தலாமான்னு கேட்கும்போது ஒவ்வொரு வழிபாடுக்கும் ஒவ்வொரு பூஜைக்கான எண்ணெய் தாங்க இது மாதிரி சொல்லியிருக்கு. ஸோ அதனால நல்லெண்ணெய் வந்து எப்பயுமே வந்து ஒரு நியூட்ரல் மாதிரி. ஸோ நீங்க அதை நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம். அதே மாதிரி முக்கூடல் எண்ணெய், 5 கூடல் எண்ணெய் அந்த மாதிரி கூட பயன்படுத்தலாம். தேங்காய் எண்ணெய் மட்டும் செப்பரேட்டா ஏத்தணும்னா ஏற்றக்கூடாது, அது சங்கட சக்திக்கு மட்டும் தான் தேங்காய் எண்ணெய் ஏற்றணும். அந்த மாதிரி இந்த கார்த்திகை தீபத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் மட்டும்தாங்க. ஸோ நீங்க வந்து 5 கூடல் எண்ணெய், 3 கூடல் எண்ணெய் அப்படி வச்சுட்டு ஏத்துற மாதிரி ஏத்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.